குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின் ஹீரோயினாக ஒரு ரவுண்டு வந்தவர் மீனா. தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோக்கள் படங்களில் நடித்து வெற்றிகளை குவிச்ச மீனா திடீர்னு பிரபல தொழிலதிபர் வித்யாசாகரை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ரீசண்டாக அவருடைய கணவர் நுரையீரல் பாதிப்பு காரணமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் மீனாவை அதால பாலத்துக்கு தள்ளிச்சு. அவருடைய நண்பர்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்கள மீட்டெடுத்தாங்க. அடுத்ததாக சினிமாவில் நடிக்க ஆர்வம் காட்டி வரார் மீனா. இந்த நிலையில் பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் கே எஸ் ரவிக்குமாரை பற்றி பேசியிருக்காரு. அவர் சொன்னது என்னன்னா, நாட்டாம திரைப்படத்தில் நான் ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதாக இருந்துச்சு. இந்த படத்தில் நடிக்க வேணும் என மிகவும் வற்புறுத்தினாங்க. வெறும் இருபது கால் ஷீட் கொடுத்ததால போதும் என சொன்னாங்க. நான் கதையை கேட்டுட்டு நாட்டாம படத்தில் நடிகை குஷ்பு இருக்கிறாங்க, நடிகை சங்கவி இன்னொரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இவர்கள் இருவரும் இருக்கும்போது நமக்கு என்ன அங்கே வேலை இருக்க போகுது என யோசித்தேன். பலரும் கே எஸ் ரவிக்குமாரின் படம் எதுவும் தாமதமாக செய்ய மாட்டார், அவரோட வேலை கச்சிதமாக இருக்கும், தேவையில்லாத இடையூறுகள் எதுவுமே இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் நிறைய படத்தில் ஒப்பந்தமாகி இருந்த நிலையில் கால் ஷீட் கொடுக்க முடியாத நிலை. எனவே ரொம்ப டைட்டாக இருக்க வேணாம், விட்டுருங்கன்னு கெஞ்சி தான் படத்துலேருந்து வெளியே வந்து விடலாம் என்னெல்லாம் பார்த்தேன். கடைசி நேரத்தில் மனம் இறங்கி நடித்தேன். அதுக்கப்புறம் முத்து திரைப்படத்தில் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்திலையும் நடித்தேன். எனக்கு விருப்பமான இயக்குநர்கள்னா ரவிக்குமார் தான் முதல் இடத்துல இருக்கிறாருன்னு மீனா சொல்லியிருக்காங்க.